Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு சூப்பரான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டின்னர் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ நைஃபை வச்சு நாலு பகுதியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண ஒரு பீஸை எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததும் இப்போ மாவில் கொஞ்சமாக டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒல்லியாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பாக்ஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் ஒரு பீஸை எடுத்து ரெண்டு பக்கம் ஃபோல்ட் பண்ணி அடுத்து ரெண்டு சைடையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு பாஸ்தா மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் ரெடி பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேனில் பாதி அளவு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பை சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி சூப்பராக கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நம்ம ரெடி பண்ண பாஸ்தாவை ஒன்றா சேர்த்துக்கலாம்.
பாஸ்தா நல்லா குக் ஆன உடனே மேலே எழும்பி வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா பாஸ்தாவும் சேர்த்ததும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பாஸ்தா ஒன்று கூட ஒட்டாமல் தனித்தனியாக சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா மூணு நிமிஷம் வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மேகி மசாலாவை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தொக்கா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் கடைசியாக கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி டிஃபன் செய்யாமல் இந்த மாதிரி கோதுமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான பாஸ்தா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.